அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி M S K Priya. Sugar pressure ஏன் குறையவே மாட்டேங்குதுன்னு யாராவது யோசித்து பார்த்துருக்கிறீங்களா? வாழ்க்கை சூழல் தான். அவரவர்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் எண்ணங்களும் சிந்தனைகளும் தான். இப்போது லேடிஸ் எடுத்துக்கிட்டோம்னா தன்னோட உறவினர்களும் உடன் பிறந்தவர்களும் ஒரு செயல்பாடு, ஒரு ஆடம்பர வாழ்க்கை இருக்குது அப்படின்னா அதுபோல் தனக்கு இல்லைன்னு சொல்லி அதிகமான ஏக்கமும், அதுக்காக அனுதினமும் எண்ணத்தின் அடிப்படையில் செயலின் அடிப்படையில் போராடி கொண்டே தன்னுடைய வாழ்க்கையை வாழாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதனுடைய விளைவு அவர்களுக்கு சுகர் ப்ரெஷர் குறையிறதே இல்லை. அடுத்தது ஜென்ஸுக்கு பார்த்தோம்னா இவர்களுக்காக போராடி போராடி தன்னுடைய குடும்ப நலனுக்காகவும் மனைவி, மக்கள், மகன், மகள் இவர்களுக்காக போராடி தன்னுடைய எண்ணத்தையும் சிந்தனையும் ஏக்கத்தையும் பசியையும் தவிர்த்து கொண்டு அனுதினமும் ஓடிக்கொண்டு தனக்காக எதையும் சேர்த்து வைக்காமல் குடும்பத்திற்காகவே உழைத்து கொண்டு திருப்தியே செய்ய முடியாத சூழலில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த பிபி சுகர் அவர்களை விட்டு போவதே இல்லை. அப்போது நம்மளுடைய எண்ணம் சிந்தனையில் ஏற்படக்கூடிய எண்ண ஓட்ட அலைகள் தான் ஒரு நோயை உருவாக்குகின்றது, ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியாத நோயையும் உண்டாக்குகிறது. நாம் நம்மளுக்காக வாழ்கின்றோமா, நம் குடும்பத்திற்காக வாழ்கின்றோமா, பிறரின் பெருமைக்காக வாழ்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய எண்ணத்தை சரி செய்யுங்கள், சீரமையுங்கள். நீங்கள் நோயில்லாத வாழ்க்கையை வாழ முடியும்.